பந்த மகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமல் இனத்தின் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றேன். அருள்மிகு மாணிக்க விநாயகருடைய திருவடியை வணங்கி, பிரசன்ன விநாயகர் திருவடியை வணங்கி, அருள்மிகு 48 மண்டல கால மகா கணபதியினுடைய கோடான கொடி திருப்பாதம் திருவடி தாமரையை வணங்கி, இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் 13/7/2025 ஆனி மாதம் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 9:36 மணி அளவில் அனுக்கிரகமும் அனுகூலமும் தர்மமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய அருள்மிகு சனீஸ்வர பகவானுடைய சனீஸ்வரன் பகவான் வக்ரம் மீன ராசியில் வக்ரம் பெறுகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் 13/7/2025 வக்ரம் பெறுகிறார். கிட்டத்தட்ட நவம்பர் 25 வரை 138 நாட்கள். அந்த காலங்களில் 138 நாள் 138 நாட்கள் வக்ரம் பெறுகிறார் மீன ராசியில். ஒருவனுக்கு அவரவர் கர்ம வினை பூர்வ புண்ணியம் பலத்திற்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகர் சனீஸ்வரர் தான். சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி, பார்த்தீங்களா? சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி என்று அமர வைத்து விடுவார். அதே நேரத்தில் அதி மேதாவிகள், அதி புத்திசாலிகள், பெரிய ராஜதந்திரிகளை கூட தெருவில் தூக்கி எறிந்துருவார். பல காரியங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்தவர். பல காரியங்களை சர்வ வல்லமை படைத்தவர், நடத்தி காட்டக்கூடியவர். ஒருவருக்கு அவர்களின் கர்ம வினைப்படி கெட்ட நேரம் வந்துவிட்டால் அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அவர் எவ்வளவு பெரிய ஆளும், தொழிலதிபராக இருந்தாலும் சரி, பெரிய கலெக்டராக இருந்தாலும் சரி, ஒரு யுகி ஒரு அதாவது அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய யோக பலன்கள் அனுபவிக்க வேண்டும் ஜாதகத்தில் இருந்தால் அவரை எந்த உயரத்தில் கொண்டு செல்லும் வல்லமை உள்ளவர். ஆகையால் தான் சனியை போல் கொடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை, சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார் என்ற பழமொழி ஜோதிடத்தில் வந்திருக்கின்றது. நீ சிரித்தால் உலகம் உன்னுடன் இருக்கும், உன்னோடு சேர்ந்து சிரிக்கும். நீ அழுதால் அவனவனுக்கு 1000 பிரச்சனை நம்மை விட்டு கடந்து போய் கொண்டே இருப்பார்கள். சும்மா இருப்பது சுத்தமாக பிடிக்காது சிம்மராசிக்கு. சும்மா இருப்பது சுத்தமாக பிடிக்காது சிம்மராசிக்கு என்பார்கள். திறமையும் வலிமையும் வனப்புமிக்க நேயர்களே, சீரிப்பாயும் அஷ்டமம் பஞ்சமம் கண்டகம் தங்களை பார்த்து புன்னகை புரியும் அந்த அளவுக்கு திறன் படைத்தவர்கள் சிம்மராசினர். அஷ்டமம் அஷ்டமத்து சனி, கண்டம் கண்டகச்சனி, பஞ்சமம் பஞ்சம திதி, இது ஒன்றும் உங்களை பாதிக்காது. எல்லாத்து அந்த அளவுக்கு திறமைப்படுத்தவர்கள். ஆக்கல், அழித்தல், காத்தல், அருளல் சொல்கிறோம் பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் சிறப்பு. ஏன்? அது யாருடைய இடம்? சிவபெருமானுடைய இடம். சிம்மம் யாருக்கு அதிபதி? சிவபெருமானுக்கு அதிபதி. அப்போ சிவபெருமானுக்கு அதிபதியாக இருக்கும்போது என்ன செய்யணும்? அவருக்கு கீழே தான் நம்ம எல்லாம். அப்போ சனி என்ன செய்வார்? அவர் சனி வந்து அப்போ கண்டிப்பாக சிம்மத்துக்கு எப்படி இருப்பார் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சிம்மத்துக்கு எப்படி இருப்பார்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்குறான். உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்குறார். பாருங்க, ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்குறார். ஐந்தாம் இடத்தை பத்தாம் பார்வை பார்க்குறார். பத்தாம் இடத்தை மூணாம் பார்வை பார்க்குறார். அப்போ அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ என்ன, கடகம் 11 மூணாம் இடம், பத்தாம் இடம் மூணாம் பார்வை. அப்போ கண்டிப்பாக இரண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கும்போது திருமணம், நிச்சயதார்த்தம், பூ வைத்தல், பொட்டு வைத்தல், பொங்கல் வைத்தல், பார்த்தீங்களா, அம்மனுக்கு காப்பு சாத்துதல் எல்லாமே நிறைஞ்சிருக்கணும். என் குழந்தைக்கு திருமணம் ஆயிடுச்சு, அம்மனுக்கு காப்பு சாத்துறேன். அப்போ ரெண்டாம் இடத்தை ஏழு பார்க்குறாரு, குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. எந்த மனைவி வரும், எந்த கணவன் வருவான், அந்த மாதிரி குடும்பத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் இடத்தை பத்தாம் பார்வை. அப்போ என்ன படிக்கிறான், எந்த தொழிலுக்கு படிக்கணும், என்ன படிக்கிறான், என்ன வயசு, என்ன புத்தி, என்ன திசை, அப்போ என்ன தொழிலுக்கு படிக்கணும், அது அஞ்சாம் பார்வை வரும்போது அப்போ அஞ்சாம் பார்வை படிப்பு சம்மந்தப்பட்டது, அங்கே பதவி சம்மந்தப்பட்டது, பதவி சம்மந்தப்பட்டது. அதுக்கு அடுத்தது சிம்மர பத்தாம் இடம் மூணாம் பார்வை. அப்போ என்ன, உங்க நல்ல அஷ்டமத்து சனி உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி அவ்வளவு பாடுபடுத்தாது, அவ்வளவு துன்பத்தை கொடுக்காது, அவ்வளவு துயரத்தை கொடுக்காது. ஏன்? எட்டாம் இடம் வந்து இருக்கக்கூடிய இடம் குரு, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய வீடு குரு. அதனால அதனுடைய தன்மையை மாறும், அந்த பாவகத்தன்மையை மாற்றி கொடுக்கும். அதனால சிம்மமும் சூரியனும் நட்பு கிரகம் இல்லையா? அப்போ நட்பு கிரகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த அஷ்டமத்து சனியினுடைய தாக்கங்கள் குறையும். அஷ்டமத்தனிய தாக்கங்கள் குறையும். இன்னும் உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்கும்? சந்திர திசையில் கேது புத்தி, கேது திசையில் சந்திர புத்தி, ராகு திசையில் சந்திர புத்தி, சந்திர திசையில் ராகு புத்தி, சனி திசையில் சந்திர புத்தி, சூரிய திசையில் சந்திர, சூரிய திசையில் சனி புத்தி, சூரிய திசையில் சனி புத்தி கொஞ்சம் தான் கெடுக்கும். அப்படி பார்க்கணும். சனியோட சேர்க்கணும். சனியோட சந்திரன் சேர்ந்தால் ஒரு 10% கூட லாபம் இல்லை. சனியோட செவ்வாய் சேர்ந்தால் ஒரு 20%, சனியோட செவ்வாய், சனியோட புதன் சேர்ந்தால் 80%, சனியோட குரு சேர்ந்தால் குருச்சண்டால யோகம். உங்களுடைய உங்களுடைய ஜனஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்து. சனியோட சூரியன் சேர்ந்தால் ஒரு 30-40%, சனியோட சுக்கிரன் சேர்ந்தால் 70%, சனியோட ராகு சேர்ந்தால் 80%, சனியோட கேது சேர்ந்தால் ஒரு 40%. கொஞ்சம் விட்டு கொடுப்பான். ஏன்னா சனி அது பாட்டு செஞ்சுக்கிட்டே போகும், கேது செய்ய விட மாட்டான். இப்போ 9 நவகிரகத்துக்கும் சனியோட உங்களுக்கு சிறப்பாக சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா? அப்போ சனியோட யார் யார் சேர்ந்த சேர்க்கை தான் முக்கியம். நீ எந்த மாணவனோட சேர்க்கை, நீ எந்த தொழிலதிபதியோட சேர்க்கை, நீ எந்த ஆத்தியாரோட சேர்க்கை, நீ எந்த துணையோட சேர்க்கை, அந்த சேர்க்கை வெற்றியை கொடுக்கும். அப்போ சனியோட 9 கிரகத்துக்கு உங்களுக்கு வந்துருச்சு. இதை விட உங்களுக்கு விளக்கம் தேவையில்லை. அப்போ சிம்மத்துக்கு வரும்போது அப்போ எப்படி இருக்கும்? தன்னிலையை மாற்றிக்கொள்ளும், இயல்பு நிலையை மாற்றிக்கொள்ளும். அப்போ எப்படிப்பட்ட வேலைகள் செய்யணும்? கண்டிப்பாக அரசியல் உச்சத்துக்கு போங்க, அரசியலில் உச்சத்துக்கு போங்க, ஆன்மீகத்தில் உச்சத்துக்கு போங்க, அரசாங்கத்தில் உச்சத்துக்கு போங்க. இந்த 3 பாயிண்ட் தான் சிம்மத்துக்கு. கடகத்துக்கும் இருக்குது. அரசியலில் உச்சத்துக்கு போங்க, ஆன்மீகத்தில் உச்சத்துக்கு போங்க, அரசாங்கத்தில் உச்சத்துக்கு போங்க. உச்ச பலம் பெறக்கூடிய நேரம் உங்களுக்கு இப்போது. அஷ்டமத்து சனி பயந்துட்டு இருக்காதீங்க. நல்ல ராசி, நல்ல தசாபத்தி வரட்டும், நல்ல தசாபத்தி வரட்டும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அரசாங்க உத்தியோகம் போங்க, அரசியல் போங்க, புரோகிதருக்கு போங்க. கட்டளை, commanding, IAS, IPS, ambassador, commissioner எல்லாத்துக்கும் போகலாம். நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க, வேலை வாங்குவீங்க. பதவியில் இருப்பீங்க, பதவியை பறிக்கக்கூடியதில்லை. எல்லாத்துக்கும் நுணுக்கமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக தன் நிலையை மாற்றி சனியினுடைய குணம் இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கும் கடகத்தை போன்ற ஒரு நன்மையான நேரம். என்ன செய்யணும்? உங்களுக்கு மகம் பூரம் உத்தரம், மகம் பூரம் உத்தரம், பிள்ளையார் வழிபாடு, சூரிய வழிபாடு, மகம் உத்தரம் பூரம், மகம் பூரம் அம்பாள் வழிபாடு. ஆடி பூரம் பூத்தவளே சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு. ஏதாவது ஒரு டைம் இருக்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை போய் தரிசனம் பண்ணிட்டுவாங்க. அப்படி வந்தால் நிச்சயமாக சிம்ம ராசிக்கு இந்த 138 நாளில் நிச்சயமாக புதுசாக எதுவும் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம். இருக்கிற தொழிலை காப்பாற்றிக்கிறலாம், தைரியமாக நீங்கள் காப்பாற்றிக்கங்க. இருக்கிற தொழிலை தைரியமாக நீங்கள் காப்பாற்றிக்கங்க, அதில் எந்த மாற்று கருத்து அல்ல.